ஆக்சுவலாக இது வந்து ஒரு மெயின் ரோடு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்கிற அந்த பில்டிங்கு. ஸோ அந்த ஊர்லேருந்து கொஞ்சம் இன்னும் இல்லை, பில்டிங்லேருந்து கொஞ்சம் தூரம் இறங்கி வந்தீங்கன்னா பார்த்திங்களா, மெயின் ரோட்லேருந்து ஒரு சைக்கிளிங் பாத் மாதிரி நீங்கள் வந்து மிதிவண்டி எடுத்துகிட்டு அப்படியே ஜாலியாக இங்கே வந்தீங்கன்னா அப்படியே வந்து இந்த வேலிக்குள்ளார வந்துடலாம். இது நான் நடந்து போகிறதுனால இது சைக்கிளாக இருந்துச்சுன்னா அந்தாண்ட எடுத்து வந்துடலாம். இது பாருங்கள், வெறும் படிக்கட்டு தான். ஆனால் இந்த இடத்துல வந்து தண்ணி போகிறதுக்கு தனியாக, மழை தண்ணி போகிறதுக்கு தனியாக வச்சுருக்காங்க. மலையில் வலிக்கு விழுவாமல் இருக்குங்கிறதுக்காக இந்த கருப்பு பேட்ச் இது வந்து நல்லா அப்படியே அபாரிஷன் மாதிரி வழுக்காது இந்த இடம். இது ஒவ்வொரு படிக்கட்டோட எண்டுலேயும் அந்த முடிவுலையும் போட்டு வச்சுருக்காங்க. மெயின்டைன் பண்ணோன்னா நல்லா இவங்களை பார்த்து தான் கற்றுக்கிட்டு மெயின்டைன் பண்ணணும். தண்ணியும் தேங்காத மாதிரி பார்த்துக்கிறாங்க. அப்படியே இறங்கி மேலே இருந்து கீழே வந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக அப்படியே காட்டுக்குள்ளார நடக்கிற மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். அந்த சைடில் ஓடை இதுதான் பாருங்கள். தண்ணி இங்கே இடத்துல நடுவில் தேங்கிருச்சுன்னா இந்த தண்ணி அப்படியே இங்கே வந்து இந்த கல் மாதிரி இருக்குல்ல, இதுக்குள்ளார போயிடும். இந்த கல்லுக்கு உள்ளார என்ன இருக்குன்னா ஒரு ஓட்டை மாதிரி இருக்கா. இந்த ஓட்டை எங்கே போய் கனெக்ட் ஆகும் அப்படின்னா, இந்த ஓட்டை வந்து உங்களுக்கு அந்த சைடு நதி போகுதுல்ல, அந்த இடத்துல வந்து போய் ஜாயின் ஆகிடும். அந்த நதியில் இந்த மழை தண்ணியெல்லாம் போய் சேர்ந்துடும். ஸோ பாதுகாக்கணுன்னா நம்ம இயற்கை எப்படி வேணாலும் பாதுகாக்காங்க. நம்ம கையில் தான். நம்மளும் முயற்சி எடுக்கணும், அரசாங்கமும் முயற்சி எடுக்கணும். இப்போ யோசிச்சு பாருங்கள், சென்னைக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு இடம் இருந்துச்சுன்னா ஒரு நிம்மதியாக வாக்கிங் போட்டு எப்படி போயிட்டுருக்கலாம். நம்ம என்ன பண்ணோம்னா, நமக்கு கொடுத்து வச்ச நம்ம தெருவில் இருக்க பார்க்கே நம்ம ஃபஸ்ட்டு வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணணும். குப்பை போடக்கூடாது, அங்கே போய் சாப்பிட வேணாம், சாப்பிட்டாலும் அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள், நான் சொன்னது சிட்டிக்கு நடுவில். ஆனால் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக தண்ணி போகுது. ஏன்னா இதில் வந்து டிச்சு தண்ணி கலக்காது, அது வந்து பிளான்ட்டுக்கு போய்டும். வீட்டிலேருந்து யூஸ் பண்ணுற தண்ணி எல்லாமே சுத்திகரிப்பு நிலையத்துக்கு போய் சுத்திகரித்து அதுக்கப்புறம் நல்ல தண்ணியாக தான் விடுவாங்க. ஒரு பாட்டில் கூட இல்லைங்க. இதுதான் அழகிய canada. இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு இந்த ஊர் சொர்க்கங்க என்றைக்குமே.